Hello friends, welcome back to Darusha Samayal. இன்றைக்கி கருணைக்கிழங்கு மொச்சக்கொட்டை ரெண்டும் சேர்த்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் புளிக்குழம்பை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு சாதம் சப்பாத்தி ரெண்டுக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த குழம்புக்கு எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம் அப்படின்ற சூப்பரான டேஸ்ட்டில் இந்த குழம்பை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darusha Samayal இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். கருணைக்கிழங்குனா நிறையவே மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் அதுக்கு பேரே கருணைக்கிழங்குன்னு வச்சுருக்காங்க. மற்ற கிழங்கு வகைகள் மாதிரி இல்லாமல் இதில் நிறைய ஃபைபர், பொட்டாசியம், மேக்னீசியம் இருக்குது. அதனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நார்மலாகவே இதில் அரிப்புத்தன்மை இருக்குது அப்படின்றதுனால இதை வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரைக்கும் காத்தோட்டமான இடத்துல வந்து காய வச்சுருவாங்க. அதில் இருக்க அரிப்புத்தன்மை கம்மியாகிறதுக்காக. நான் வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. அதே டைமில் கிழங்கு ரொம்ப காஞ்சிட்டாலும் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி இதை ப்ராசஸ் பண்ணி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூடவே மொச்சக்கட்டை ஊற வச்சு ஒரு விசில் வேக விட்டு எடுத்திருக்கேன். மொச்சை சீசன் அப்போ பச்சை மொச்சையை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் கிடைக்காதப்போ இந்த மாதிரி மொச்சை கொட்டை இருக்கும், அதை வந்து நம்ம ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் பச்சை மொச்சை யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதையும் ஒரு வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி நல்லா க்ளீன் பண்ண இந்த கருணைக்கிழங்கு வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம வேக வைக்கிறப்போ சீக்கிரமாக வெந்துடும். இல்லை அப்படின்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். குக்கரில் வச்சாலும் ஒரு சில சமயம் நமக்கு குழஞ்சி போயிடும். அதனால் எப்பயுமே வந்து நல்லா அகலமான பாத்திரத்தில் உப்பு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீசஸ் எல்லாம் எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சீக்கிரமாகவும் வெந்துடும். இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அரிப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து எதில் வேக வைக்க போகிறோம் அப்படின்னா அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, கழநீர், அதில் தான் வந்து வேக வைக்க போகிறோம். நார்மலாக நம்ம தண்ணி ஊற்றுவோம், அதுக்கு பதிலாக வந்து இந்த கழநீர் எடுத்திருக்கேன். இதுவும் கொஞ்சம் அரிப்புத்தன்மையை வந்து மட்டுப்படுத்தும். இது ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா நாம் வந்து கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கிழங்கு இதோடு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற அரிப்புத்தன்மை வந்து மட்டுப்பட்டுரும். கிழங்கு வந்து முழுசாக அந்த தண்ணியில் நல்லா வேகணும். அந்த அளவுக்கு வந்து நாம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் கிட்ட ஆகும். இப்போ நான் வந்து கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதை செக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கிழங்கு பீஸை மட்டும் எடுத்து நாம் கத்தியால் குத்தி பார்த்தோம் அப்படின்னா வெந்துருச்சா இல்லையா நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனே வந்து நம்ம கிழங்கை வந்து அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்துடணும். இல்லை அப்படின்னா அதில் இருக்கிற அந்த அரிப்புத்தன்மை வந்து அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும் இல்லையா, அது திரும்ப வந்து கிழங்குல ஏற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடனே வந்து நாம் ஃபில்டர் பண்ணி தனியாக கிழங்கு எடுத்து வச்சிடலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தாராளமாக நம்ம ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா சுவை நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட 1.25 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இதுதான் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கசப்புத்தன்மை இருக்கும்னு நினைக்க வேண்டாம், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கூடவே தாளிப்புக்கு வத்தல், சின்ன வெங்காயம் இந்த குழம்புக்கு நல்லாவே ருசியை கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாவும் வத்தலும் வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் நம்ம குழம்புக்கு கொடுக்கும். முந்தைய காலத்தில் இது எல்லாமே சேர்த்து தான் செஞ்சாங்க. சுவை வந்து சூப்பராக இருக்கும். கூடவே 2 தக்காளி அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டே இருக்க டைமில் நம்ம கிழங்கோட தோலை வந்து உரித்து எடுத்துடலாம். கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அந்த தோல் வந்து கஷ்டப்படாமல் ஈஸியாக அழகாக வந்துடும். சப்போஸ் ஒரு சில கிழங்கு வந்து மேலே வந்து ரொம்ப காஞ்சிருக்கும். அந்த மாதிரி தோல்லாம் வந்து நீங்கள் லைட்டாக கத்தியை வச்சு அதை கீறி விட்டீங்க அப்படின்னாலே அந்த தோல் வந்து ஈஸியாகவே வந்துடும். அவ்வளோதான், நம்ம எல்லா கிழங்கும் தோலை உரித்து எடுத்தாச்சு. தக்காளி வந்து நமக்கு நிறைய மசியணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நல்லா வேகணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரத்துக்கு வந்து நம்ம குழம்பு மிளகாய் பொடி வச்சுருப்போம் இல்லையா, அதுவே ரொம்ப தாராளம், அதையே சேர்த்துக்கலாம். சப்போஸ் அது இல்லை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் தனியாக பொடி சேர்த்துக்கலாம். இதோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மசாலாலாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். இந்த புளிக்குழம்புக்கு புளி வந்து நல்லா கெட்டியாக ஊற்றணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் இப்போ வந்து வேக வச்ச கிழங்கும் மொச்சக்கொட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை இதோட சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட நல்லா வேக வைக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டோன்னா தான் அந்த புளி, அந்த கருணைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை இதோட ஃப்ளேவர் எல்லாம் நல்லா குழம்புல இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு மெயினாக டேஸ்ட்டை கொடுக்குறதே சோம்பு தான். அது 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் சோம்பு சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இந்த குழம்புக்கு சோம்பு சேர்த்து நம்ம செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூட ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி. அவ்வளோதான், நம்ம மசாலா இப்போது அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு நல்லா ஒரு 15 நிமிஷம் கொதித்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு ஒரு வாசனை வருது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய் விழுது, அதை இதோடு சேர்த்துடலாம்.
அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக அந்த தண்ணியும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ அளவுக்கு நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது விருப்பப்படுற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ வச்சேன் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் இது கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நம்ம குழம்பு எவ்வளோ எவ்வளோ நேரம் கொதிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நாம் சேர்த்து அந்த சோம்பு ஃப்ளேவர் வந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து கலந்து வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மணம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம கருணைக்கிழங்கு மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாதம் சப்பாத்தின்னு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, மெயினாக களிக்கு இந்த காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தக்காளி இந்த அளவுக்கு பதமாக வெந்திருக்கிறப்போ எடுத்து சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருணைக்கிழங்கு மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணிங்கன்னா எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.